Sirkazhi அருகே மீனவர்கள் கடலில் இறங்கி போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சீர்காழி அருகே மீனவர்கள் கருப்பு கொடி ஏந்தி கடலில் இறங்கி போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மணிகண்டன் இணைகிறார். மணிகண்டன், எதற்காக தற்போது மீனவர்கள் இந்த போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறாங்க? அங்க இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, விவரங்கள்?
மீனவர் கிராமத்தில் கடந்த இருபது ஆண்டுகளாக ஏமாற்றத்தின் வழி என்ற நோக்கத்தோடு தேர்தலை புறக்கணிப்பு செய்துள்ளனர். சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கீழமோகக்கரை மீனவ கிராமத்தில் கடந்த இருபது ஆண்டுகளாக மீனவர்களுக்கான அடிப்படை உரிமைகளை எதுவும் செய்து தரவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தங்களுக்கு கிராமத்தில் மீன்பிடி மீன் ஏலக்கூடம், மீன் வலைப்பின்னுந்தளம், தூண்டில் வளைவு, ரேஷன் கடை, ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதிகளும் கடந்த இருபது ஆண்டுகளாக செய்து தரவில்லை என்று செய்து தரவில்லை. இது இது தொடர்பாக பல்வேறு முறை அரசு தரப்பிலும் அரசியல் தரப்பிலும் புகார் மனுக்களை கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த கீழமோகக்கரை மீனவ கிராம கிராம மக்கள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் இன்று காலை அந்த பகுதியில் கடலில் கருப்பு கொடி ஏந்தி கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சீர்காழி வட்டாட்சியர் இளங்கோவன் மீனவ கிராம மக்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். தங்கள் கிராமத்திற்கு இருபது ஆண்டுகளாக எந்த அடிப்படை வசதியும் செய்து தராதால் வாக்கு கேட்க யாரும் ஊருக்குள் வரக்கூடாது எனவும், தங்கள் கிராமத்திற்கு வேண்டிய அடிப்படை வசதி செய்து தந்தால் உறுதியளித்தால் மட்டுமே வாக்குகளை போடுவோம் எனவும், இல்லை என்றால் வீடுகளை தேர்தல்களை புறக்கணித்து தங்கள் வீடுகளே இருப்போம் எனவும் தெரிவித்துள்ளனர். தற்போது இந்த கிராம பகுதியில் கருப்பு கொடியை கட்டியுள்ளன. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் இந்த கிராம மக்கள் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மீன் இன்று மீன்பிடிக்க செல்லாதால் க வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். படகுகளும் கடலில் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டுள்ளது.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.